அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குரிய குணாதிசைகளை பற்றி பார்க்குறோம். அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தாலே முதல்ல அவர் சனி மகாதிசையில் தான் அவர் பிறப்பார். இந்த சனி மகாதிசை அவர் ஜாதகத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவருக்கு பிறக்கும்போதே இருப்பு ஒரு 7 வருஷம் அல்லது ஒரு 6 வருஷத்துக்குள்ளே அவருக்கு இருக்குது அப்படின்னாலும் கூட, அதாவது பாகம் 1 வரும், பாகம் 2 வரும். இப்போ எப்பவுமே அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவருடைய வாழ்வாதாரத்தில் பார்த்தா நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச எல்லா புண்ணியத்தையும் அந்த அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதம் தான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கும்னு நினைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த குடும்பத்தில் அந்த முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் அந்த ஆசீர்வாதம் முன்னோருடைய ஆசீர்வாதம் வாங்கிறது எல்லாமே இந்த அனுசந்தான். இந்த அனுச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த தாய் அவங்கள விட்டு கொடுக்காமையே கடைசி காலத்து வரைக்கும் கொண்டுட்டு போவாங்க. அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் என்றைக்கு வேணும்னு சொல்லி அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. வருஷ வருஷம் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்டம் கொடுக்கறது, ஈமகாரியத்தை எடுத்து செய்கிறது, இந்த காரியமெல்லாம் அனுசந்தான் ரொம்ப மிகமாக செய்யும். ஆயிலை அழிக்கக்கூடியதும் ஆயிலை எடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதில் அனுச நட்சத்திரம் உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் அனுசம். யாராவது ஒருத்தருக்கு வந்து தெரியாமல் ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டாங்க, ஒரு மரண போராட்டத்தில் இருக்கிறாங்கன்னா அனுச நட்சத்திரக்காரர் கூட போய் நின்னாங்கன்னா அவங்கள காப்பாற்றி விட்டுருவாங்க. அதை உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். இந்த அனுசத்துக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்குன்னு பாருங்கள். நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச அந்த புண்ணிய தேவதை தான் அனுசம். அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாகவே நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் இருக்குதுன்னு பாருங்க. அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே அவங்க லைஃப்பில் இருக்கும். அவங்க பின்னாடி சனி மகா திசையில் ஒரு 19 வருஷ திசையில் ஒரு 7 வருஷம் 6 மாதம் இருக்குதுன்னா, அந்த 7 வருஷத்துக்கு சனி மகாதிசையில் ஒரு படிப்பு இருப்பாங்க, அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சனி மகாதிசை முடிஞ்சு புதன் மகாதிசை வரும். இந்த புதன் மகாதிசையில் 17 வருஷம், அதுக்குள்ளேயே உங்களுக்கு கல்யாண காலமும் வந்துடும். இதில் ஒரு 19, அதில் ஒரு 17ங்கும் போது கிட்டத்தட்ட எப்படி 30 தாண்டிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த புதன் திசையிலேயே அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதே போல் ரொம்ப லேட்டாச்சுன்னா கே திசையில் கல்யாணம் நடக்கும். அப்போ இது எல்லாமே ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தான். இப்போ அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சுக்கிரன் திசை வரும்போது அவங்க நல்ல இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி தொழில்துறை அமைச்சு அவங்க ஜாதகத்தில் அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவக்கிறவங்களுக்கு தொழில், வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே பலப்படுத்தக்கூடிய ஒரே நட்சத்திரம் அந்த அனுசந்தான்.
அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு நம்மளுக்கு ஒரு யோகம் இருக்குதுன்னு தான் சொல்லுது. அப்போ இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நம்ம ஒரு பெரிய விஷயமாக நம்ம எடுத்துக்கொண்டு போகணும். இந்த தெய்வாம்சமுள்ள நட்சத்திரம் அது. யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அப்போ வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான விஷயம் அல்லவா? அப்போ இதை ஜாதக ரீதியாகவே நம்ம முன்னோர்கள் இதை உருவாக்கி வச்சுக்கிறனால எல்லா யோக பாவமும் அதில் தான் வந்து முடியும். அப்போ அந்த ஜாதகத்துக்கு வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அரவணைச்சு போகணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, தொழில் அவங்க எப்போ உயர்ந்த நிலைக்கு வருவாங்கிற எண்ணம் இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுடைய பாசத்தை எல்லாம் விட்டு கொடுக்காம அவங்கள எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கும். உறவுகளை எண்ணத்தை எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போகணும்னு நினைக்கும். இருக்கிறதுலையே மூத்த நட்சத்திரம் அதுதான். அப்படின்னா பாருங்கள், இருக்கிறதுலையே மூத்த நட்சத்திரம் அதுதான். அப்படின்னா என்ன? அந்த சனிங்கூட 11ஆம் இடம் வந்து கும்பம், கும்பம் வந்து மூத்தது. அதனால் மூத்ததுலையும் கூட சனி வீடாக தான் வருது. அதனால் சனி தான் மூத்த நட்சத்திரமாக. எல்லாத்துக்கும் பெரிய நட்சத்திரம் சனி பகவான். ஏன் அப்படின்னா ஆயில் ஒன்று இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. அதனால் ஆயிலோட கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்குதுன்னா அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுடைய கண்ட்ரோலு தான் கும்பம்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சாங்க. அதனால தான் அந்த ஆதி காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு பெரிய அற்புதமான விஷயங்களை இன்றைக்கி அது இருக்குது. இந்த ஜாதக ரீதியாகவே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவோட கணக்கு போட்டு தான் செய்வாங்க. தீய பழக்க வழக்கங்கள் எது இருந்தாலும் அவங்க விட்டுருவாங்க. நீதியாக நேர்மையாக வாழணுங்கிறதுக்காகத்தான் அனுச நட்சத்திரம் வந்து சனியுடைய நட்சத்திரம். அந்த சனி யாருன்னா நீதி தேவதை. இந்த நீதி தேவதைனா யார்? அந்த காலத்தில் நியாயம்னு நீதியாக நேர்மையாக போராடுறதுக்காகவே அவங்க வைராக்கியமாக இருந்து வாழுவாங்க. அந்த தெய்வ அம்சமெல்லாம் வந்து யாருக்கு அந்த பாக்கியம் கிடச்சதுன்னா அந்த முன்னோர்கள் வழியில் வச்சு பார்க்கும்போது அந்த தெய்வ அம்சம் அது இவங்களுக்கு தான் அந்த யோகம் வந்தது. அந்த அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க சாதாரண விஷயம் இல்லை. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவங்க ஜெயமடையணுங்கிற நம்பிக்கையும் நாணயமும் தானம் தர்மம் புண்ணியம் செய்யக்கூடியதில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு திறமையானவங்களாக இருப்பாங்க. புண்ணியத்தை நிறைய சேர்த்தி வைப்பாங்க. அதெல்லாம் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சி. இப்போ தெய்வத்தினுடைய அம்சங்கள், தெய்வத்தினுடைய சகாயங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய யோக பாவங்கள் எல்லாமே நம்மளுக்கு வரும். அப்போது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே நம்ம இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஆளாகி ஒரு மனுஷனாக வாழக்கூடிய நட்சத்திரம் அனுச 2ஆம் பாதம். இந்த அனுச 2ஆம் பாதத்துக்கு அவ்வளோ பெரிய புண்ணிய காரியம் இருக்குது. அப்போ இந்த புண்ணிய காரியத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஜெயமடையறக்குண்டான யோகம் அது அப்படியே வரும்.
அப்போது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எப்போதுமே இந்த உலகத்தில் ஒரு நல்ல விதமாக வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பவும் இருக்கும். அதே போல் பாருங்கள், தொழில் செய்கிற இடம் சுத்தமாக வச்சுருப்பாங்க. அந்த தொழிலை வந்து நல்லா ஒரு தெய்வீகமாக பார்ப்பாங்க. அதிகமாக அது ஆசைப்படுறது தெய்வத்து மேலேயும் பாசத்து மேலே தான். அவங்க வாழ்க்கை கடைசி வரைக்குமே ஒரு பெரிய ஒரு வித்தியாசமாகவே போயிடும். இந்த விருச்சிக ராசியாக இருக்கிறனால அவங்களுக்கு சந்திர நீசம், இந்த மனோகாரகன் அடிக்கடி அவங்களுக்கு தாழ்ந்த நிலைக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது நீ கவலைப்படாத, நல்லா இருப்பேன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல மாட்டாங்களான்னு இந்த மனம் ஏங்குமா. நீ கவலைப்படாத, ஏன் கவலைப்படுற, உன்னோட வாழ்க்கையில் இதுதான் கஷ்டம்னு நினச்சிக்காத, இதையெல்லாம் கடந்து போய் இன்னும் எத்தனையோ கஷ்டம் இருக்குது, இதுக்கே நீ போய் சுருங்கி உட்காந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் ஒரு பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லையேங்கிறதுக்காக இந்த மனம் ஏங்குமா. அதனால தான் இந்த சந்திர நீசமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மனசு வந்து அடிக்கடி சுருங்கிரும். அடடா, நம்ம வாழ்க்கையில் வந்து இனிமேல் நம்ம வந்து எதையும் அடைய முடியாதோ, அதை வாங்க முடியாதோ, அதை அனுபவிக்க முடியாதோ அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து பொதுவாகவே ஜாதகத்துக்கு வந்துருப்பாருங்க. அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் தானே. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பேர் புகழோட, ஒரு கௌரவத்தோட, ஒரு மன உறுதியோடு வாழ்கிறதுக்கு யாருடைய அனுகிரகம் இருக்குன்னா அந்த தாயுடைய சப்போர்ட்டும் தாய்க்கு பின் தாரத்துடைய சப்போர்ட்டை கேட்டால் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். கணவனாக இருந்தால் மனைவி பேச்சை கேட்கணும், மனைவியாக இருந்தால் கணவன் பேச்சை கேட்கணும். அதனால தான் காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடம் அனுச நட்சத்திரம் என்பது மாங்கலிய ஸ்தானம் என்று பொருள். தாய் இல்லைன்னா தாரத்தோட பேச்சை கேட்டால் அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களாம் அப்படின்னா பாருங்கள். அப்போ இந்த அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உண்டான கோவிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் வரகுணமங்கை விஜயாசனர் நவ திருப்பதி. இந்த கோவில் இந்த உலகத்தில் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், அது தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. வரகுணமங்கை நவ திருப்பதி கோவில், 9 திருப்பதிக்கு உண்டான சமம் அங்கே இருக்குதான். அந்த கோவிலுக்கு அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய் 5 தீபம் விளக்கேற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் உங்களோட பிரச்சனை அதோடு நிவர்த்தியாகும் என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கேன். இது ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் நம்ம ஜோதிட அலுவலகம் சென்னையில் வடபழனி தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.